வணக்கம், நான் ஜோதிடர் கோவிந்தராஜன் பேசுகிறேன். இந்த வருடம் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி குரு பெயர்ச்சி திருக்கணித பஞ்சாங்கப்படி ஆகிறாரு. கடகராசியில் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் குரு பெயர்ச்சி ஆகிறாரு. கடகராசியில் குரு பகவான் வந்து உச்சம் பெறுவார். அதாவது ஒரு கிரகம் அவர் சொந்த வீட்டில் இருந்தால் ஆட்சின்னு சொல்கிறோம், உச்ச வீட்டில் இருந்தால் உச்சமாக இருக்கார் அப்படின்னா ஒன்னே கால் பலத்தை கொடுப்பாரு அப்படின்னு அர்த்தம். சில இடத்துல நீச்ச வீட்டில் இருந்தால் பலமிழந்து போயிடுவார் அப்படிங்கிறது அர்த்தம். அப்போது கடகராசிக்கு குரு போகிறதுனால உச்சம் பெற்ற குருவாக இருக்கிறனால பலமாக நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கார். மகர ராசிக்காரங்களுக்கு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்? ஏன்னா மகர ராசியில் குரு வந்து நீச்சமாகக்கூடிய ராசி, தன்னுடைய பலத்தை இழக்கக்கூடிய ராசி அது. அந்த மகர ராசிக்கு அவன் பன்னெண்டுக்கும் மூணுக்கும் உடையவன். பன்னெண்டாம் இடங்கிற விரயஸ்தானம், மூணாம் இடங்கிற தைரியஸ்தானம், முயற்சி ஸ்தானம்னு சொல்லக்கூடியது, இளைய சகோதர ஸ்தானம்னு சொல்லக்கூடியது. அப்போ அந்த மகர ராசிக்காரங்களுக்கு குரு பயிற்சி வந்து நேர் ஏழாம் வீட்டில் மகர ராசியை பார்க்குற லெவலில் தான் உட்காந்துட்டு இருக்காரு குரு. அதே மாதிரி மூணாம் வீட்டையும் குரு பார்க்குறாரு. அப்போ வந்து குருவுடைய பார்வை வந்து மூணாம் வீட்டுக்கு இருக்கிறதுனால எந்த காரியத்திலையும் எடுக்கக்கூடிய முயற்சிகள் தான் இவராக போய் எந்த காரியத்தையும் முயற்சி எடுத்தால் தான் நடக்கும், தன்னால் நடக்காது. இவர் ஒரு காரியத்தில் ஈடுபடுறாரு அப்படின்னு சொன்னால் அதுக்கு கடுமையான முயற்சி எடுத்தாருன்னா நடக்குமானா முயற்சி எடுத்தால் தான் நடக்கும். சோம்பேறித்தனத்தை ஒத்தி வச்சு போட்டு நான் இதுக்கு இன்றைக்கி பார்க்குறத இன்றைக்கே பார்த்தாகணும் அப்படின்னா அந்த குரு பயிற்சி அவருக்கு நடத்தி கொடுக்கும். முன்னா நாலு நாள் இருக்குது, அப்புறம் என்ன மெதுவாக பார்க்கலாம் அப்படின்னா அது கைவிட்டு போயிடும். அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பன்னெண்டாம் இடத்துல குரு அதிபதியாக அந்த மகர ராசிக்கு இருக்கிறதுனால தீர்த்த யாத்திரைன்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு போகிறது, எங்காவது கோயிலுக்கு போகலாம், தூர தேசத்துக்கு போகலாம். இந்த வயசானவங்க இருப்பாங்க, தீர்த்த யாத்திரை போகிற காசி போகலான் இருக்கிறேன், நான் கேதார்நாத் போகலான் இருக்கிறேன் அப்படின்னா இந்த மகர ராசிக்காரங்கள்லாம் இந்த குரு பயிற்சியில் கண்டிப்பாக போகலாம். போய் அதெல்லாம் பார்த்துட்டு வரலாம். காசி, ராமேஸ்வரம் புண்ணிய ஸ்தலங்களுக்கெல்லாம் இந்த மகர ராசிக்காரங்க போகக்கூடிய வாய்ப்புகளை நிரம்ப உருவாக்கி கொடுக்கும். குழந்தை குட்டிகளுக்கு உண்டான சிறப்பாக ஏதாவது செய்யணும் அப்படின்னு விருப்பப்பட்டாங்க, கல்யாணம் சம்மந்தப்பட்டது ஏதாவது சொத்து கித்து கொடுக்கணும்னு நினைக்கிறதெல்லாம் இந்த மகர ராசிக்காரங்க வந்து இந்த குரு பயிற்சியில் செய்யலாம். அப்போ இந்த மகர ராசிக்காரங்களுக்கு குரு பயிற்சி அப்படிங்கிறது வந்து ஒரு அறுபத்தஞ்சி சதவீதம் ரொம்ப நல்லா இருக்கும். அப்போ இதே மாதிரி எங்களுக்கு நடக்குங்களா அப்படின்னா அவங்கவுங்களுடைய இண்டிவிஜுவல் ஜாதகம், லக்னம், லக்னத்துக்கு யோகத்தை கொடுக்கக்கூடியவங்க, லக்னத்துக்கு பாதகத்தை கொடுக்கக்கூடியவங்க, என்ன திசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, அதையெல்லாம் அனுசரித்து தான் இந்த பலன் நடக்கும். அப்போ உங்களோட ஜாதகத்தில், இண்டிவிஜுவல் ஜாதகத்திலையும் இந்த குரு பயிற்சி எப்படி இருக்கும், நல்லா இருக்குமா, என் ஜாதக ரீதியாக என்ன திசை நடக்குது, அதை பற்றியெல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.